இப்போ இந்த உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் இந்த எதை சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகள் இருக்குல்ல, அதாவது உணவு கட்டுப்பாடு. இப்போ நோய்களை தருகிற உணவு எது? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமையிலேருந்து தயாரிக்கப்படுகிற உணவு அத்தனையும் நோய்களை தரும். அப்புறம் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் வந்து நோய்களை தரக்கூடியது. அப்போ மனித உணவுகள்ங்கிறது எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. நீங்கள் வந்து இந்த இட்லி, பூரி, தோசைலாம் இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமையிலேருந்து தயாரிக்கக்கூடிய இட்லி, பூரி, தோசை, பிரியாணி, சோறு, இதை வந்து சாதாரணமாக எடை போடாதீங்க. இதுதான் மனித இனத்தின் எதிரி. மனித உணவு மனிதர்களுக்கு எதிரி எதுனா மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகள் தான் மனித இனத்தின் எதிரி. அதை சாப்பிட்டா அழிஞ்சு போயிடும். அதை மனித உணவுகளை மட்டும் சாப்பிட்டிங்கன்னா மனித இனம் பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் உங்களுக்கு உதாரணம். உதாரணம் பார்த்துக்கோங்க. இந்த மனித அதாவது நம்ம வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை சாப்பிட்டனால மனிதர்கள் எப்படியெல்லாம் அவஸ்தைப்படுறாங்க, எப்படியெல்லாம் துன்பத்தை அடைகிறார்கள், எப்படியெல்லாம் ஆபத்துகளை சந்திக்கிறார்கள், அழிவுகளை சந்திக்கிறார்கள் என்பதற்கு தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம்தான் உதாரணம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போது மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இதையெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, பேக்கரி உணவு, பப்ஸு, பன்னு, கேக்கு, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், தேன், இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நோய் வந்து தான் மனிதர்கள் சாவாங்க. நோய், விபத்து, ஆபத்தான செயல்களை செய்வாங்க. உடம்புல அதிகப்படியான வலிமை வந்தோடனே தங்களை ஒரு தாவர உண்ணிகள் என்பதை கூட மறந்துவிட்டு ஆட்டம் போடுறாங்க, ஆபத்துகளை நோக்கி போகிறாங்க. இப்படி தான் மனிதர்கள் அழிஞ்சு போவாங்க. அதனால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சாதாரண உணவு கிடையாது. இது நமக்கு நமது உணவு கிடையாதுங்கிற அளவுக்கு நாம் ஏமாந்து போய் கிடக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய உணவே கிடையாது. ஆனால் நம்ம இதுதான் நமது உணவு, இதுதான் நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எதெல்லாம் அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, மீனை சாப்பிடு, மீனில் அது இருக்குது, மாமிசத்தை சாப்பிடு, அதில் இது இருக்குது, பாலை குடி, கால்சியம் இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அளவுக்கு ஏமாந்து மயங்கி போய் கிடக்கிறோம். 3000 வருஷமாக, 3000 வருஷம் கற்காலத்துலலாம் அவங்க மாமிசம்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. காய்கறிகள், பழங்கள். கற்காலத்தில் மக்கள் வந்து மென்மையாக இருந்தாங்க, அவங்க ஒழுங்காகவே இருந்திருந்தாங்க. இந்த மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க கற்காலத்தில். மாமிசம்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அது என்ன காரணம், என்ன உதாரணம்? கற்காலத்தில் அவங்க நல்லா தான் வாழ்ந்தாங்க. ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலகம் கண்டுபிடிச்சது. எப்போ? ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கற்காலம். அவங்க நல்லா வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நாம் பேசுகிற மொழி தான் உதாரணம். எவ்வளோ அருமையாக ஒழுக்கமாக வாழ்ந்து தான் ஒழுக்கங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. கட்டுப்பாடாக வாழ்ந்து தான் கட்டுப்பாடுங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அம்மாங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்பாங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க, குடும்பங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காங்க. குடும்பமாக வாழ்ந்து குடும்பங்கிற எப்படி வாழ்ந்து அவங்க வாழ்ந்து இந்த மொழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. வார்த்தைகளுங்க யாரோ ஒரு முனிவர் மொட்டைப்பாறையில் உட்காந்துக்கிட்டு எழுதுனதில்லை தமிழ் மொழி என்பது.
அகத்திய முனிவர் தான் வந்து இந்த தமிழ் மொழியை கண்டுபிடிச்சாருன்னு அப்படிலாம் போய் சொல்லக்கூடாது. மக்கள் கண்டுபிடிச்சாங்க, மக்கள் வாழ்ந்து பார்த்து கண்டுபிடிச்சாங்க. மக்களே மக்கள் கண்டுபிடித்தது, தங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த மொழி தேவைன்னு சொல்லி கண்டுபிடிச்சது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த அதுக்கெல்லாம் காரணம் வந்து உணவு கட்டுப்பாடு தான். அந்த காலத்தில் வந்து கற்காலத்தில் இயல்பாகவே அவங்களுக்கு உணவு கட்டுப்பாடு இருந்திருக்கு. அவங்ககிட்ட வந்து கத்தி, அருவா, ஈட்டி எதுவுமே கிடையாது. உலோகங்கள் எதுவுமே கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது அவங்களால ஒரு மாட்டையோ ஆட்டையோ கொல்ல முடியாது, கொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. கற்காலத்தில் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அப்போ ஏகப்பட்ட பசுமை. இன்றைக்கி நம்ம சமவெளியாக தெரியுதுல்ல, இப்போ திருச்சி, மதுரை இதெல்லாம் சமவெளியாக இருக்குது. அதில் நம்ம வீடு கட்டி வசிக்கிறோம். அப்போ கற்காலத்தில் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாத அந்த கற்காலங்களில், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத அந்த கற்காலங்களில் ஏகப்பட்ட மரம் இந்த பூமி முழுதும் இருந்திருக்கும். ஏன்னா அப்போ ஒரு மரத்தை கூட மனிதர்களால் வெட்ட முடியாது, உலோகம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவ்வளோ பசுமையாக இருந்திருக்கும். அப்போ அதில் பலா மரம் இருந்திருக்கும், மாமரம் இருந்திருக்கும், கொய்யா மரம் இருந்திருக்கும், இது மற்ற மரங்களும் இருக்கும், பழங்களை தராத மரங்களும் இருந்திருக்கும், பழங்களை தருகிற மரங்களும் இருந்திருக்கும். அதனால் அதில் இருக்கிற உணவுகளை பறித்து சாப்பிட்ருப்பாங்களே ஒழிய அவங்க வந்து உணவுக்காக நாயா பேயா அலைஞ்சி வேறு வழி இல்லாமல் வேட்டையாடி தின்னாதான் உண்டு அப்படின்லாம் அலைஞ்சிருக்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் கற்காலங்களில் அவங்களுக்கு போதுமான காய்கறிகள், கீரை, கிழங்குகள், பழங்கள் எல்லாமே கிடச்சிது. அதனால் வேட்டையாடி தான் திங்கணும், பிற உயிரினங்களை கொடூரமாக கொன்று கொன்று தான் திங்கணும் அப்படிங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. கொல்றதும் ரொம்ப கடினம். ஏன்னா அவங்ககிட்ட வந்து உலோகங்களாலான கருவிகள் எதுவுமே இல்லை. கத்தி இல்லை, அருவா இல்லை, ஈட்டி இல்லை, கடப்பாரை இல்லை, சுத்தியல் இல்லை, எதுவுமே இல்லாதப்ப ஒரு ஆடையோ மாடையோ கொல்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு காரணம். அந்த காலத்தில் வந்து கற்காலத்தில் மக்கள் வந்து ரொம்ப ஒற்றுமையாக மென்மையாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு நம்ம மொழி தான் உதாரணம். அதுக்கப்புறம் உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனித வாழ்க்கை மோசமாக மாறியது. மனித வாழ்க்கையில் வந்து வன்முறைகள் பிறந்தது. அதுக்கப்புறம் மனிதர்கள் அது வரைக்கும் கற்காலங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மொழியை உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மொழியை வந்து அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கெட்ட வார்த்தைகள்லாம் அப்போ தான் பிறந்தது. அப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கும்போது இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் சாதாரண உணவு கிடையாது. அட இதுதானே, நான் இதை சாப்பிடாம இருக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப ஈஸின்னு சொல்லக்கூடாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸின்னு சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. அதை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். போராடி போராடி தான் நீங்கள் அந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகணும். தப்பிச்சு அது விடவே விடாது உங்களை. இப்போ அது அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை அது மேலே உள்ள ஆர்வம் இருக்குல்ல, அந்த பிரியாணி, சோறு, அது மேலே உள்ள உங்களுக்கு இருக்கிற ஆர்வம், டீ, காஃபி, அது மேலே அந்த பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அது மேலே இருக்கிற உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களை விடவே விடாது. அவ்வளோ ஈஸியாக விடவே விடாது. நீங்கள் அட இதானே, நான் ஈஸியாக அந்த கட்டுப்பாடை கடைபிடிச்சிருவேன், என்னெல்லாம் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாம என்னால் ஈஸியாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் இந்த உணவுகளை குறைச்சி எடை போட்டுறாதீங்க.
இது வந்து ஒரு ரவுடிச உணவுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரவுடி உணவு நம்மளை அடிமைப்படுத்திடும். அடிமைப்படுத்தி நம்ம உடம்புல நம்மளை சாப்பிட வச்சு கடைசியில் நோயாளியாக மாற்றிடும். அந்தளவுக்கு மோசமான உணவு. அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் சாதாரண மனிதர்களாக நாம் நினச்சிக்கணும். நம்மளை வந்து சாதாரண மனிதராக நாம் நம்மை நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டு இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் ஒரு ரவுடி உணவு, நோய்களை தருகிற ரவுடி உணவுகள். ஒரு ரவுடிக்கிட்ட போய் நம்ம சாதாரண மனிதராக இருக்கிறவங்க போய் சண்டை போடுவாங்களா? ரவுடி நிறைய கத்தி வச்சுருப்பான், பளிச்சு பளிச்சுன்னு வெட்டிட்டு விட்ருவோம். கத்தி எடுத்து அங்கங்கே கிழிச்சு விட்ருவோம். அவனுக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை கிடையாது. ஆனால் சாதாரண மக்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் கத்தி எடுத்து டக்குன்னு ஒருத்தரெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வெட்ட மாட்டாங்க. அவங்க மனசு கொஞ்சம் மென்மையாக இருப்பாங்க. அப்போ ரவுடிகள்கிட்ட சாதாரண மக்கள் எப்படி இருக்கணும்னா, நாம் சாதாரண மக்கள் இந்த மாதிரி ரவுடிகள்கிட்டலாம் நம்மளால் மோத முடியாது. அதுக்கு தான் அரசாங்கம் போலீஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. போலீஸ் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி தான் அப்படியே அந்த மாதிரி பயம் இருக்கணும். ஒரு ரவுடிகள்கிட்ட சாதாரண மக்களுக்கு ஒரு பயம் இருக்கணும். போலீஸ் பார்த்துப்பாங்க. அதுக்கு தான் போலீஸ். சாதாரண மக்களால் ரவுடிகளை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் அரசாங்கம் போலீஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. சாதாரண மக்கள் போய் வாடா பார்க்கலாம் ஒண்டி கொண்டி அப்படின்னு சொல்லி ரவுடிகள்கிட்ட போய் மோதுனா என்ன ஆகும்? ரவுடிகள் கையில் உள்ள கத்தி கித்தியெல்லாம் வச்சு கிழிச்சிட்டு விட்டுருவானுங்க. பிளான் பண்ணி மர்டர் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, இதெல்லாம் ரவுடி உணவு. இதை நீங்கள் குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. இதெல்லாம் சாப்பிடாம என்னால் ஈஸியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிடாதீங்க. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் இந்த உணவை சாப்பிட்டு வரீங்க, இப்போ நிறுத்துங்க பார்க்கலாம், ஒரு 2 நாளைக்கு நிறுத்திட்டு காய்கறிகளை மட்டுமே சாப்பிடுங்க அப்படின்னா உங்களால் அவ்வளோ ஈஸியாக முடியவே முடியாது. சும்மா பந்தயம் வச்சு பார்க்குறது வேறு. ஒரு சாதாரண மனிதராக உணவு கட்டுப்பாடு கடைபிடிப்பதற்காக போராடும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய சிரமம், முடியவே முடியாது. அந்த அளவுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி, இது காஃபி, டீ, மோர், தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் உங்களை பயங்கரமாக அடிமைப்படுத்தும். அதுவும் பார்த்திங்கன்னா மாமிசத்தை விட மீனை விட அடிமைப்படுத்துவது எதுனா இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அதாவது சோறு, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியான உணவு தான் ரொம்பவும் அடிமைப்படுத்தும். மாமிசம் கூட வாரத்தில் ஒரு நாள் தான் மக்கள் சாப்பிடுவாங்க. ஆனால் தினமும் சாப்பிடக்கூடியது எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமையினால் செய்யப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி, இதுதான் தினமும் சாப்பிடுவாங்க. மாமிசம் கூட மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட சாப்பிடாம இருந்துருவாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி, வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு மித்த நாள்லாம் சாப்பிடாம இருந்துருவாங்க. ஆனால் தினமும் மக்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தோசை, இட்லி, சோறு, பிரியாணி இதெல்லாம் தேவை. அந்த மாதிரி இது பயங்கரமாக அடிமைப்படுத்தக்கூடியது. நீங்கள் உணவு கட்டுப்பாடு தானே ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப ஈஸிங்க உணவு கட்டுப்பாடுலாம் ரொம்ப ஈஸி. இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. குறைச்சி எடை போடாதீங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் குறைச்சி எடை போடாதீங்க. அது ரொம்ப கஷ்டம். இப்போ லஞ்சம் வாங்குறவங்க இருக்காங்கள்ல, லஞ்சம் வாங்குறது வந்து வாங்குறதுங்கிறது வந்து சாதாரண என்னாலலாம் ஈஸியாக வாங்காமல் இருக்க முடியும். நல்லா லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அதை நிறுத்துறது கஷ்டம்.
அதை நிறுத்துறது கஷ்டம். யாருக்கு லஞ்சம் வாங்காமல் இருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கு வாங்கவே தெரியாது. அவங்களால மட்டும்தான் லஞ்சம் வாங்காமல் இருக்க முடியும். நல்லா வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் அவரால் நிறுத்தவே முடியாது. அதுபோல் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை இருக்குல்ல, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அந்த உணவை சாப்பிட்றது சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி நல்லா திருட தெரிஞ்ச ஒருத்தர் திருடாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். யார் திருடாமல் இருப்பாங்க தெரியுமா? திருடவே தெரியாதவங்க தான் திருடாமல் இருப்பாங்க. லஞ்சமே வாங்க தெரியாதவங்க தான் திருடாமல் இருப்பாங்க. பிறரை ஏமாற்ற தெரியாதவங்க தான் நேர்மையாக இருப்பாங்க. நீ உனக்கு நல்லா ஏமாற்ற தெரியும்னா தெரிஞ்சதை வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் நல்லா சாப்பிட தெரிஞ்சவங்களால இதை சாப்பிடாம இருக்கவே முடியாது. இதெல்லாம் சாதாரணம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வலிமையானது, வலிமையான உணவுகள். நம்மளை அடிமைப்படுத்திடும், பயங்கரமாக அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு ரவுடிச உணவுகள் இதெல்லாம். அதனால் இந்த உணவுகள்கிட்ட பயந்து தான் நீங்கள் இருக்கணும். ஐயோ அப்படியா, பயமாக இருக்குது, ஒரு பாம்பை பார்த்தா பயப்படுவீங்களா? அட பாம்பு தானே அப்படின்னு கையை விடுவீங்களா? விட மாட்டீங்க. பாம்பு அப்படின்னு பயப்படுவீங்களா? ஒரு புலியை பார்த்தா பயப்படுவீங்களா? அதுபோல் ஒரு புலியை பார்த்தா சிறுத்தையை பார்த்தா பயப்படுவீங்களா மாட்டீங்களா? அதுபோல் தான் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசையை பார்த்து பயப்படணும். இந்த பிரியாணி, சோறு, பழைய சாதம், தோசை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன், தேன் இதெல்லாம் பார்த்தா பயப்படணும். பப்ஸு, பச்சி, கேக்கு இதெல்லாம் பார்த்தா பயப்படணும். அட இதுதானப்பா சாதாரண உணவு, இதெல்லாம் நான் சாப்பிடாம என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே இந்த உணவோட குறைச்சிட போடாதீங்க. ஐயா சாமி என்ன ஆள விடுங்க, நீங்கள் பெரிய ஆள், உங்ககிட்டலாம் என்னால் மோத முடியாது, நீங்கள் ஒரு ரவுடிச உணவுகள், நீங்கள்லாம் இட்லி பூரி தோசைலாம் மிகப்பெரிய ரவுடிகள் நீங்கள்லாம், உங்ககிட்ட என்னால் மோதவும் முடியாது, உங்ககிட்ட என்னால் பழகவும் முடியாது, உங்ககிட்ட மோதி நான் உங்ககிட்ட இருந்து உங்களை வெற்றி பெற என்னால் முடியாது, உங்ககிட்ட உறவாடவும் முடியாது, நீங்கள் உங்களை சாப்பிட்டாலும் எங்களுக்கு நோய் வரும், உங்ககிட்ட சண்டை போட்டு நான் உங்ககிட்ட வீராப்பா நடந்துக்கிட்டு உங்களை நான் சாப்பிடாமல் இருக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி காட்டினா கூட என்னால் அது முடியாது. அதனால் தயவுசெய்து எப்படியாவது என்னை விட்டுருங்க தயவுசெய்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமத்தோட ஒரு பணிவோட பயத்தோட எப்படியாவது அந்த உணவுலேருந்து நம்ம விடுபட்டுறணும். விடுபட்டு மனித உணவுகள்னு சொல்கிற அந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் அந்த உணவுகளை சாப்பிடணும். அந்த உணவுகளை மனித உணவுகள்னு நான் இப்போ சொன்னேன்ல, இதை மட்டுமே சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ரொம்ப தன்னடக்கம் தேவை. மற்றவன்கிட்ட விவாதம் பண்ண, வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனித உணவுகள் இதுதான் இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பாரு நான் இதைத்தான் சாப்பிட்றேன், நீங்கள்லாம் இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிட்டுட்டீங்க, நீங்கள்லாம் சும்மா உங்களுக்கெல்லாம் தெரியாது ஒன்றும், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்குறவங்ககிட்டலாம் வாக்குவாதம் பண்ணிவிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. ரொம்ப தன்னடக்கம் இருக்கணும். இந்த உணவுகளை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. இந்த இட்லி பூரி பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலே அதோட வாசனையே உங்களை அடிமைப்படுத்தும்.
டீ, காஃபி இதோட வாசனையே உங்களை அடிமைப்படுத்தி உங்களை வீழ்த்திடும். பாருங்கள், அதுக்கு இந்த மனித இனம்தான் இப்போ சாட்சி. இந்த மனிதர்களுக்கு இது மனித உணவே கிடையாதுன்னு தெரியல பாரு. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவே கிடையாது அப்படிங்கிறது தெரியாமல் அதை சாப்பிட்டு கோடிக்கணக்கான மக்கள் நோயினால் செத்துக்கிட்டு இருக்காங்க. கோடிக்கணக்கான மக்கள் வந்து அந்த அந்த உணவுகளை சாப்பிட்டதுனால தன்னை வந்து மிக மிகையாக நினச்சிக்கிறாங்க. ரொம்ப பலம் அதிகமாக கிடைக்கிறதுனால தன்னை மிகையாக நினச்சிக்கிட்டு மிகப்பெரிய செயல்களை சாதிக்க புறப்பட்டு போய் இன்றைக்கி ஒரு இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்கி அதை உருவாக்குகிற முயற்சியில் விபத்துகளில் மாட்டி நிறைய அழிவுகளை சந்தித்து செத்துக்கிட்டு வராங்க. செத்து இந்த போர் நடைபெறுவதற்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த உணவு தான். ரவுடிச உணவுகளை சாப்பிட்டா ரவுடியாக தான் மாறுவாங்க. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டா பயங்கர வலிமை வரும், நான் யார் தெரியுமா அப்படிங்கிற நினப்பு வரும். எளிமையாக இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து அடிமைப்படுத்த தான் தோணும். அப்படி தான் ஆண்கள் வந்து பெண்களை அடிமைப்படுத்துனாங்க. இந்த உணவு சாப்பிட்டோன்னே ஆண்களுக்கு தன்னை வலிமையானவர்களாக உணர்ந்தாங்க. யாரெல்லாம் இளக்காரமாக தெரியுது, உடலில் வலிமை குறைந்தவர்களாக தெரிகிறதுன்னு பெண்களை பார்த்தோன்னே ஈஸியாக அடிமைப்படுத்துவதற்கு இவர்கள் ரொம்ப எளிதானவர்கள்னு சொல்லி உடனே அவங்கள அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், அதிகமான வலிமை தருகிற இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி, மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டனால தான் நல்ல வலிமை தரும். அதே நேரத்தில் பக்க விளைவு எது? நோய்கள். இதோட பக்க விளைவு தான் நோய்கள். ஏன்னா இந்த வலிமையை உடம்பால் தாங்கிக்காது. இந்த மனித உடம்பால் இந்த மாதிரியான ஒரு வலிமை இருக்குல்ல, இதை உடம்பு தாங்கிக்காது. இது வந்து இது உணவே கிடையாது. இந்த நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி இதெல்லாம் மீன், முட்டை, தயிர், மோர் இது உணவே கிடையாது. இது வந்து ஊக்க மருந்து. இந்த இயந்திர அறிவியல் உலகம், பிரம்மாண்டமான இந்த இயந்திர அறிவியல் உலகம், கடினமான இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ்வதற்கும் போராடுவதற்கும் நாம் சாப்பிடுகிற இங்கே வாழணும்னா அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அதற்கு அந்த ஆற்றலை தருகிற உணவு தான் இது. இது ஒரு ஊக்க மருந்து. சமைத்து விட்டாலே அது மருந்து. உணவு என்பது பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. அதை சமைச்சிட்டோன்னு வைங்களேன், அது மருந்தாக மாறிவிடும். அதுவும் நம்ம உப்பு மசாலா எல்லாம் போட்டு சமைச்சு அது ஒரு போதை மருந்து, ஊக்க மருந்து. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு போனால் தான் உங்களால் இந்த உலகத்திலே வாழ முடியும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா செயல்களையும் செய்ய முடியும், தொழிலை செய்ய முடியும். அதுவே நான் சொல்கிற மாதிரி மனித உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் உப்பு சேர்க்காம வெறுமனே பச்சாவை வேக வச்சா சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்க, உங்களால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு, இந்த உலகத்தில் உள்ள தொழில்களை செய்வதற்கான ஒரு ஆற்றல், வலிமை என்பது உங்கள் உடம்புல கிடைக்கிது. ஆனால் ஆரோக்கியமாக இருக்கலாம், நோய் வராது. நான் மனித உணவுகளை மட்டும் சாப்பிட்டா நோய் வராது, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உள்ள கடினமான வேலைகளை செய்ய முடியாது. அதற்கேற்ற ஒரு ஆற்றல் வந்து மனித உணவுகளை சாப்பிட்டால் கிடைக்காது. ஆமாம், அதுதான் நல்லது. மனிதர்கள் எப்போ அடங்குவாங்கன்னா அந்த பிரம்மாண்டமானவர்களாக இல்லாமல் எளிமையானவர்களாக மாற வேண்டும், எளிய ஆற்றல் உடையவர்களாக மாற வேண்டும். உடம்புல பெரிய வலிமை இருக்கிற வரைக்கும் அவங்க எதையாவது பெரிய சாதிக்கணும்னு புறப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்போ அவங்க உணவை மாற்றும் போது அவர்கள் உடலில் வலிமை குறைகிறது, அவர்களின் கற்பனைகளும் சுருங்கி விடுகிறது. அவருடைய தன்னம்பிக்கையும் குறைந்து விடுகிறது. குறைந்து மென்மையாக எளிமையானவர்களாக வாழ வேண்டும், அவ்வளோதான். ரொம்ப அதிகப்படியான ஆற்றலை தருகிற உணவுகளை சாப்பிட்டா அவங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குது, கனவுகள் அதிகரிக்குது, கற்பனைகள் அதிகரிக்குது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வருது, பெரிய பெரிய கற்பனைகள் வருது. அதுவே நீங்கள் வெறுமனே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதை வந்து உப்பு போடாமல் சாப்பிடுங்க, வேக வச்சோ பச்சையாகவோ சாப்பிடுங்க, உங்களுக்கு வலிமை குறைந்துவிடும். வலிமை குறைவான வலிமை தான் கிடைக்கும். ஆனால் உடம்புல ஆரோக்கியம் இருக்கும், குறைவான வலிமை தான் கிடைக்கும். அதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையும் குறைஞ்சி குறைவாக தான் இருக்கும். குறைவான தன்னம்பிக்கை போதுமானது. ஒரு குடிசையில் வாழ்பவர்களுக்கு எவ்வளோ தன்னம்பிக்கை தேவைப்படும்? காடுகளோடு இணைந்து, இயற்கையோடு இணைந்து ஒரு குடிசையில் வாழ்கிற மக்களுக்கு எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை தேவை? அது போதும். அப்படி எளிமையானவர்களாக வாழ்வதுதான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு. இந்த மாதிரி மனிதர்கள் வலிமையானவர்களாக மாறி அணு உலையை அமைக்கிறது, சண்டை போர், ஏவுகணை அப்படின்னு சண்டை போடுறது, விமானத்தில் பறக்கிறது, வாகனங்களில் பயணிக்கிறது, வாகன விபத்துகள் மூலமாக வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாவுறது, இப்படி இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மனிதர்களின் வலிமை அதிகரிச்சிச்சு. அப்போ மனிதர்கள் இந்த ஆபத்திலிருந்து மனிதர்கள் தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? மனிதர்களின் வலிமையை குறைக்க வேண்டும். வலிமையை குறைத்து அவர்கள் குடிசையில் வாழ்கிற அளவுக்கு எளிமையானவர்களாக மாற்றிவிட வேண்டும். அவர்களுடைய சக்திக்கு அவர்களால் குடிசையில் தான் வாழ முடியும். அந்த அளவுக்கு எளிமையானவர்களாக மாறிவிட வேண்டும், மாற்றிவிட வேண்டும். மாற்றிவிட்டால் மனிதர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். மனிதர்களின் வலிமை அதிகரித்து விட்டால் இந்த மாதிரி ஆபத்தான செயல்களில் தான் ஈடுபடுவார்கள். தன்னம்பிக்கை அளவுக்கு அதிகமாகி இந்த மாதிரி ஆபத்தான செயல்களில் தான் ஈடுபடுவார். அணு உலை அமைக்கிறது, போர்களில் ஈடுபடுவது, விமானத்தில் பறப்பது, விண்வெளிக்கு பறப்பது, கப்பலில் போவது, இப்படியெல்லாம் போகிறதுக்கான காரணம் என்னென்னா அவங்க அவருடைய வலிமை அதிகரிக்கிற உணவுகளை சாப்பிட்றதுனால தான். அப்போ அந்த வலிமையை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இதை மட்டும் தான் சாப்பிடணும், உப்பு போடாமல். அப்போ சாப்பிட்டா குறைவான வலிமை, ஒரு குறைவான தன்னம்பிக்கை போதுமானது. அதான் பாதுகாப்பு.